மதமும் அரசியலும் வேறு வேறு. அகதிகள் தொடர்பில் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தேயூ அகதிகள் மற்றும் குடியேற்றம் தொடர்பில் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதில் பெரும் முனைப்புடன் செயற்படத் தொடங்கியுள்ளார். இதே உள்துறை அமைச்சர் பாப்பரசர் புரோன்சுவா பற்றி மிகவும் நெகிழ்ச்சியாக ஒரு செவ்வியில் தெரிவித்ததோடு அவர் கருணையையும் கிலாகித்திருந்தார். இந்த செவ்வியில் 12 ஆண்டுகள் பாப்பரசாக இருந்த பாப்பரசர் புரோன்சுவா அகதிகள் மற்றும் குடியேற்றவாதிகளின் பாதுகாப்பிற்காக பெரும் முயற்சிகள் எடுத்ததுடன் அவர்களை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அவரை ஆதரிக்கும் நீங்கள் அகதிகள் மற்றும் குடியேற்றவாதிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். இது பாப்பரசரின் நம்பிக்கைக்கு எதிராக உள்ளதே என கேள்வி எழுப்பப்பட்டது. மத நம்பிக்கையும் அரசாங்கமும் வேறு வேறு கட்டளைகள். ஒரு நம்பிக்கை இலட்சியத்தை நிர்ணயிப்பதில் பாப்பரசர்கள் உள்ளனர். ஆனால் கள யதார்த்தத்தில் நாம் தான் உள்ளோம். இதில் நாங்கள் உறுதியாக நடந்து கொள்கின்றோம் என உள்துறை அமைச்சர் பதிலளித்திருந்தார்.